எல்லோருக்கும் வணக்கம். சிவனின் அறுபத்தி நாலு ரூபங்களில் ஒன்றுதான் பைரவர். சிவன் கோவில்களில் முதல் பூஜை விநாயகருக்கும் கடைசி பூஜை பைரவருக்குமானது நடத்தப்படுவது வழக்கம். சிவாலயத்தின் காவல் தெய்வமாக விளங்குபவரும் இவர் தாங்க. இதனால் கோவிலை பூட்டியதுக்கப்புறம் சாவியை பைரவர் சன்னதியில் வைத்து எடுக்கும் முறை இப்போதுமே கடைபிடிப்பது ஒரு சிறப்பான விஷயம். பைரவரே படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களை செய்யும் வடிவமாக கருதப்படுகிறார். மேலுமே இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் இந்த பைரவரை நம்ம வழிபடுவதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பார்த்தீங்களா அஷ்டமிங்க. பயத்தை போக்கி துன்பங்கள் இருந்து நம்மை காக்கும் தெய்வமாக பைரவரே விளங்கப்படுகிறாரு. ஆபத்துக்கள் பகை நம்மை நெருங்க விடாமல் காக்கும் பைரவரை வழிபட வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி ஆனது ரொம்ப சிறப்பு. மேலுமே theipirai sasti, பரணி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும், ராகு காலம் ஆகியவை ரொம்ப உகந்த காலமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் வழிபாடுகள் செய்வது ரொம்ப நல்லது. அஷ்டமி வழிபாடு, அஷ்டமி திதியானது சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டிய திதியாக சொல்லப்படுது. அதே சமயம் இது வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதியாகவும் சொல்லப்படுது. அஷ்டமி வழிபாடு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளுங்க. பைரவரை நினைத்து வழங்கினாலே கஷ்டங்கள் அனைத்துமே தூள் தூளாகிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருந்து வருது. அஷ்டமி திதி பைரவரை வழிபட ரொம்ப உகந்த காலம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் valarpirai ashtami, theipirai ashtami என இரண்டு அஷ்டமிகள் ஒரு மாதத்தில் வருகிறது. இதில் எந்த நாளில் எப்படி எதற்காக வழிபட வேணும், இரண்டிலுமே ஒரே மாதிரி தான் வழிபட வேணுமா அப்படிங்கிற குழப்பம் பேர் கூட சில பேர்த்துக்கு இருக்கும். அதற்கு எல்லாமே ஒரு தீர்வான வீடியோ தான் இந்த வீடியோ. மேலுமே இந்த கால பைரவர் வழிபாடு இன்னுமே சில பேர் அஷ்டமி அப்படின்னா பைரவரை வழிபட வேணும், அது வளர்பிறைக்காக இருந்தால் என்ன, தேய்பிறையாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்காங்க. ஆனால் இது தவறுங்க. அஷ்டமியில் ஒரே பைரவரை வழிபட்டாலும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டுமே வேறு வேறு பலன்களை தரக்கூடியது. எந்த திதியில் யார் வழிபட வேணும், எந்த தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலுமே கஷ்டங்கள் தீர வேணும், என்ன பிரச்சனைகள் வைத்து வழிபாடு அல்லது விரதம் இருக்கிறவங்க தேய்பிறை திதியில் துவங்கி வளர்பிறை திதியில் முடிக்க வேணும். அதே மாதிரி கஷ்டங்கள் தீர வேணும் என வழிபாடு செய்கிறவங்க தேய்பிறையிலும் வ வேண்டிய வரங்களை எல்லாமே பெற வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலுமே வளர்பிறையிலும் வழிபாடு செய்ய வேணும். வளர்பிறை வளர்பிறை அஷ்டமியில் பைரவரிடம் நமக்கு தேவையானது எல்லாமே கொடுத்து அருள் செய்ய வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்ய வேணும். இதனால் நமக்கு தேவையானவைகள் எல்லாமே வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலுமே வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நம்மளோட துன்பங்கள் அனைத்துமே தீர்க்குமாறு வழிபடக்கூடாது. தேய்பிறை அஷ்டமியில் துன்பங்கள் தீர வழிபட்டால் மட்டுமே நம்மளோட கர்ம வினைகள் தேய்ந்து துன்பங்கள் நீங்கி நலம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருந்து வருது. மேலுமே வளர்பிறை அஷ்டமி நம்ம பார்த்திங்களா இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி வழிபாட்டை செய்யும்போது ராகு காலத்தில் தான் செய்ய வேணும் அப்படிங்கிறது கிடையாது. அன்றைய நாளில் நமக்கு வசதியான நேரத்தில் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வளர்பிறை அஷ்டமி திதியில் வழிபடுறவங்க தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாடானது செய்யக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமியில் சதுர்கால பைரவரை மாலை நேரத்தில் வில்வம் வாசனை மலர்கள் கொண்டு சகஸ்கர நாமம் அர்ச்சனை செஞ்சு பதினோரு தீபங்கள் கால பைரவருக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களோட வறுமைகள் அனைத்துமே நீங்கும். மேலுமே வளர்பிறை அஷ்டமியில் சொர்ணகர்ஷ்ணா பைரவரை வழிபட்டாலே செல்வமானது பெருகி கொண்டே இருக்கும். இந்த திதியில் பைரவரை வழிபட்டாலே கடந்த ஐந்து பிறவிகளில் செஞ்ச கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும். மேலுமே தினமுமே பைரவரை வழிபட்டு வரவங்களுக்கு நீண்ட நாள் வாரக்கடன்கள் உங்களை தேடி வரும். லட்சுமி கடாட்சமானது உங்களோட வாழ்க்கையில் பெருக்கி கொண்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா theipirai ashtami வழிபாடும் பார்க்கலாங்க. கஷ்டங்கள் துன்பங்கள் தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பைரவரை வழிபாடு செய்வாங்க. theipirai ashtami நாளில் ராகு காலத்தில் வழிபட வேணும். தேய்பிறை காலத்தில் வருவரை பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுறோம். தேய்பிறை அஷ்டமியில் உச்சி வேளையில் பைரவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி நெய் தீபம் ஏற்றி சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. காலங்களுக்கு அதிபதியாகவும் எட்டு திக்குகளுக்குமே உரியவராகவும் திகழ்பவர் தாங்க காலபைரவர். காலபைரவரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்தவித கஷ்டமும் ஏற்படாமல் காலபைரவரானது காப்பாற்றுவார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலுமே அவங்களுக்கு யார் எல்லாம் கஷ்டத்தை தருகிறாங்களோ அவங்கள அவர் விலக்கி வைப்பார் என்றும் கூட சொல்லலாம். கடனாக இருந்தாலும் சரிங்க, எதிரிகளாக இருந்தாலும் சரிங்க, துரோகிகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்க யாருமே திரும்பவும் வழக்கைகள் வராத அளவுக்கு பாதுகாப்பாக காலபைரவர் திகழ்வார். அப்படிப்பட்ட காலபைரவருக்குரிய வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வளர்பிறை அஷ்டமி வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக theipirai அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். அதே சமயம் செல்வ செழிப்புகள் உயர வேணும், பண வரவானது அதிகரிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வளர்பிறை அஷ்டமி நாள் அன்று தாங்க அஷ்டலட்சுமிகளும் காலபைரவரை வழிபாடு செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதனால வளர்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது காலபைரவரோட அருளோடு அஷ்டலட்சுமிகளோட அருளையுமே நம்மளால் பெற முடியும். இன்று பார்த்தீங்களா வியாழக்கிழமை வளர்பிறை அஷ்டமி பைரவருக்குரிய ஒரு திதிங்க. இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளில் இந்த அஷ்டமி நாளில் நம்ம ஒரு வழிபாட்டை வீட்லேயும் சரிங்க, கோயிலில் செஞ்சாலும் சரிங்க, இந்த கால பைரவரை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிபட்டு வாங்க. இதற்கு நமக்கு ஒரு தேங்காய் வேணும். இந்த தேங்காயை சரிசமமாக உடைத்து அதில் சுத்தமான நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி சொர்ண ஆக்சரான பைரவரோட மூல மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேணுங்க. அதுக்கப்புறம் கால பைரவரோட மூல மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேணும். சொர்ண அகர்ஷண பைரவரோட அஷ்டகம் இருக்கும், அந்த அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு ஓம் பம் பைரவராய நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேணுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. ஆலயத்தில் செய்கிறவங்க டைமண்டு கற்கண்டையானது நெய்வேத்தியமாக நீங்கள் வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபாட்டை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செஞ்சுவிட்டு நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பை நாமும் சாப்பிட்டு அருகில் இருக்கிறவங்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. மேலுமே வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண அகர்ஷண பைரவரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்ண அகர்ஷண பைரவரோட அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுதுங்க. மேலுமே மாதந்தோறுமே வருகிற அஷ்டமி தினங்களில் பைரவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த நாள் பார்த்திங்களா இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் பூஜை செய்வது இன்று நல்லதுங்க. இந்த அஷ்டமி நாளில் நாம் ராகு காலத்தில் செவ்வரளிப்பூ மாலை சாற்றி செவ்வாழை பழம் நைவேத்தியம் படைத்து வழிபடுவது சிறப்பு. மேலுமே தேங்காயை உடைத்து அதில் நெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவரை வணங்கும் போது பைரவ காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லி வணங்குவது இன்னும் சிறப்புங்க. மேலுமே ஒரு சிறப்பு சிவப்பு துணியில் ஒன்பது பதினொன்று இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகுகளை போட்டு சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. இப்படி நீங்கள் மிளகு தீபம் ஏற்றினாலே கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெற முடியும். மேலுமே யாரிடமாவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருந்துச்சு அப்படின்னா பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட வராத பணங்கள் அனைத்துமே திரும்பி வருங்க. மேலுமே இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. மேலுமே தேய்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு பைரவருக்கு பஞ்சதீப எண்ணெய் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பான ஐஸ்வர்யத்தையுமே கொடுக்கும். ஐந்து தனித்தனி விளக்கு எடுத்துக்கொண்டு ஒன்றில் நல்லெண்ணெய், இன்னொன்றில் இலுப்பை எண்ணெய், மற்றொன்றில் விளக்கெண்ணெய், அடுத்ததில் நெய் ஊற்றிக்கோங்க. அடுத்த விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவரை பார்த்து நீங்கள் விளக்கேற்றி வாங்க. பைரவரை தேய்பிறையை மற்றும் அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி தினங்களிலுமே நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பல்வேறான பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அதே போன்று தினமுமே ராகு கால பூஜையில் பைரவருக்கு நடைபெறும் வழிபாடுகளில் கலந்து கொள்வது மிக நன்மையை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். பைரவரை வணங்குவதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளானது உங்களுக்குமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே பைரவரை வணங்கும் போது சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரத்தை உங்களோட உறவினர்களும் நண்பர்களும் அறிந்திட செய்யுங்க. மேலுமே இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம அஷ்டமி நாளில் பைரவரை எப்படி வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நீங்கள் வந்து இந்த அஷ்டமி நாளில் காலபைரவரை வழிபடுவீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன. மேலுமே பைரவர் வழிபாட்டுக்கு தேய்பிறை அஷ்டமி ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்பட்டால் கூட வளர்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நான்கு முகங்கள் கொண்ட சௌமுக விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு வடை தயிர் சாதம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து நீங்கள் கால பைரவரோட மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். மேலுமே அனுமனுக்கு வடை மாலை சாற்றுவது போல பைரவருக்குமே வடை மாலை சாற்றுவது கூடுதல் உங்களுக்கு பலனை கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். All viewers, thank you.